சர்வ வல்லமுள்ள இயேசுவின் நாமத்தினால் இன்றைய உழைப்போர் தினத்தில் உங்கள் ஒவ்வொருவரையும் சத்தியவசன நிகழ்ச்சி கூடாய் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு உலகத்தினுடைய நியதியை தீர்மானிப்பவர்களுடைய நாள் என்று உலகத்தில் அங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எங்கெல்லாம் உழைப்பவர்கள் அதிகமாக இருக்கிறார்களோ இருந்தார்களோ அங்கே நிச்சயம் வளர்ச்சியும் செழிப்பும் முன்னேற்றமும் ஏற்பட்டிருக்கிறதை தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. நாடுகளை எடுத்து பார்ப்போம் என்றால் எந்த நாடுகளில் அதிகமாய் வேலைகளை செய்வதற்கும் உழைப்பதற்கும் தங்களுடைய அதிக நேரங்களை செலவிடுகிற மக்கள் கூட்டம் இருக்கிறார்களோ அந்த நாடுகள் முன்னோக்கி கொண்டுதான் சென்று கொண்டிருக்கிறது. நல்ல ஒரு உதாரணம் ஜப்பான் தேசத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்றால், அணு குண்டுகளினால் சின்ன பின்னமாகி இருந்தாலும் அவர்கள் வளர்ச்சியிலே சின்ன பின்னமாகவில்லை, நிதானமாய் முன்னோக்கி கொண்டுதான் சென்று கொண்டிருக்கிறார்கள். காரணம், உழைப்போர் அங்கே உழைத்து கொண்டே இருக்கிறபடியினால். இன்று பல நாடுகள் முன்னேற முடியாமல் இருப்பதற்கு ஒரு காரணம் உழைக்கும் வர்க்கத்தினருடைய உழைப்பின் தன்மையிலே அங்கே ஏதோ ஒரு சவால் இருக்கிறதை தான் காணக்கூடியதாக இருக்கிறது. அல்லாவிட்டால் அந்த மக்கள் கூட்டத்தில் இருப்பவர்களில் அநேகர் உழைக்கும் வர்க்கமாக இல்லாமை இல்லாமை அல்லாவிட்டால் அந்த உழைப்பதற்காய் அவர்கள் கொடுக்கிற நேரம் காலம் போதுமானதாய் இல்லாமல் இருக்கிறதை தான் காணக்கூடியதாக இருக்கிறது. ஒரு கதை எனக்கு ஞாபகம் வருகிறது. ரெண்டு நண்பர்கள் ரெண்டு கணனி மென்பொருள் நிறுவனங்களை சாஃப்ட்வேர் கம்பெனிஸை ஆரம்பித்தார்கள். ஒருவரின் பெயர் ஜான், இன்னும் ஒருவரின் பெயர் மார்க். இந்த மார்க் என்ன செய்தார்? அவர் தன்னுடைய நுட்பங்களையும் தன்னுடைய செயல்திறன்களையும் உழைப்பையும் தன்னுடைய அந்த நிறுவனத்துக்குள் அதிகமாய் போடுகிறவராக இருந்தார். அதே நேரத்தில் அவர் இன்னும் ஒரு காரியத்தையும் செய்ய ஆரம்பித்தார். கடவுளிடத்தில் சென்று தன்னுடைய திட்டங்களுக்காகவும் தன்னுடைய வழிகளுக்காகவும் கடவுளுடைய ஆலோசனைகளையும் கடவுளுடைய வழிமுறைகளில் இருந்து கிடைக்கிற ஆலோசனைகளின்படி நடப்பதற்கான முறைமைகளையும் அவர் கண்டு கொண்டு அதன்படி செய்ய ஆரம்பித்தார். இந்த ஜான் தன்னுடைய நுட்பங்கள், தன்னுடைய சிறப்பான எண்ணங்கள், தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய திறமைகள் இவைகளை மாத்திரம் அங்கே போட்டு கொடுத்து தன்னுடைய நிறுவனத்தை கட்டி கொண்டு வந்தார். காலங்கள் உருண்டோடத் தொடங்கியது. மார்க்கினுடைய நிறுவனமானது வளர ஆரம்பித்தது, செழிப்படைய ஆரம்பித்தது. அங்கே அநேக நாடுகளோடு தொடர்புகளை ஏற்படுத்த ஆரம்பித்தது. அவைகள் வளர்ச்சியிலே முன்னோக்கி போகிறதை காண ஆரம்பித்தது. ஆனால் ஜானுடைய நிறுவனமோ அங்கே பல சவால்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு முன்னேற்றம் அடைவதற்கு சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஒரு நேரமாயும் காலமாயும் இருந்தது. இந்த காலகட்டத்தில் மார்க்கினுடைய நிறுவனத்தின் முன்னேற்றத்தை பார்த்த ஊடகவியலாளர்கள் அவனிடத்தில் ஒரு இன்டர்வியூவை அல்லாவிட்டால் ஒரு கருத்தை அவனிடத்தில் கேட்க ஆரம்பித்தார்கள். அவர்கள் கேட்டார்கள், உங்கள் நிறுவனம் இவ்விதமாய் வளர்வதற்கு என்ன காரணம் என்று சொல்லி கேட்டார்கள். அவன் சொன்னான், நான் விதைத்தேன், என்னோடு இருக்கிறவர்கள் நீர் பாய்ச்சினார்கள், கடவுள் இதை பெருக பண்ணினார், ஆசீர்வதித்தார் என்று சொல்லி அந்த செய்தியாளர்களுடைய கேள்விக்கு பதிலை கொடுத்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, மார்க்குவுக்கும் ஜானுக்கும் இருந்த வித்தியாசம் ஒன்று, உழைப்பு இருந்தது, திறமை இருந்தது, நுட்பங்கள் இருந்தது. ஜானிடத்தில் இல்லாதது ஒன்று மார்க்கிடத்தில் இருந்தது. என்ன? கடவுளுடைய அனுசரணைக்குள், கடவுளுடைய ஆளுகைக்குள், கடவுளுடைய திட்டத்திற்குள், அவருடைய ஆலோசனைக்கு தன்னை ஒப்பு கொடுத்ததுதான் அங்கே இருக்கிற வித்தியாசமாக இருக்கிறது. இதை பரிசுத்த பவுல் இவ்விதமாய் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் வாசிப்பீர்கள் என்றால், அப்படி இருக்க நடுகிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். இதுதான் உண்மை. நடுகிறவர்கள் தேவை, நீர் பாய்ச்சுகிறவர்கள் தேவை, விளைய செய்கிற கடவுளும் அங்கே தேவையாயிருக்கிறார். இது ஒரு விவசாயத்தை குறித்து பேசுகிற காரியமாக இருந்தாலும் இது எல்லா நிலைமையிலும் உழைப்பாளிகளாகிய உழைக்கும் வர்க்கத்தினிடத்தில் காணப்பட வேண்டிய மூன்று அம்சங்களாக நிச்சயம் இருக்கிறது என்பதிலே எந்த ஐமிச்சமும் இல்லை. ஒன்று, விதையை விதைக்காமல் கடவுள் விளைச்சலை கொடுக்க முடியாது.
விதைத்த விதை பராமரிக்கப்படாமல் கடவுள் ஆசீர்வாதத்தை கொண்டு வர முடியாது. ஆகவே எங்களுடைய பங்கு இருக்கிறது, எங்களுடைய உழைப்பு இருக்கிறது, எங்களுடைய முயற்சி இருக்கிறது. ஆனால் அது மாத்திரம் போதுமானது அல்ல வெற்றியை பெற்றுக்கொள்வதற்கு. அங்கே வெற்றியை பெறணும் என்றால் அங்கே இருக்கிற இன்னும் ஒரு பகுதி என்னவென்றால் கடவுளுடைய ஆசீர்வாதம் அங்கே இருக்க செய்ய வேண்டும். விளைய செய்கின்ற கர்த்தருடைய கரம் எங்களுடைய காரியங்களிலே இருக்க வேண்டும். இன்றைய உழைப்பாளர் தினத்தன்று உழைக்கும் வர்க்கமாகிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு காரியத்தை ஞாபகப்படுத்த நான் விரும்புகிறேன். எங்களுடைய முயற்சியை விட்டு விடாதீர்கள். எங்களோடு இருக்கிறவர்களுடைய பராமரிப்பு தேவையில்லை என்று சொல்லிவிடாதீர்கள். இவைகள் ரெண்டோடும் கூட மூன்றாவதாய் கடவுளுடைய ஆசீர்வாதம் அங்கே அமைய வேண்டும். வேதத்தில் இவ்விதமான ஒரு வசனம் உண்டு, முப்பரி நூல் சீக்கிரத்தில் அறாது. ஆகவே உழைப்பாளர்களுடைய முப்பரி நூல் என்ன? ஒன்று எங்களுடைய விதை, இரண்டாவது எங்களோடு இருக்கிறவர்களுடைய உதவி, மூன்றாவது கர்த்தர் எங்களோடு இணைந்திருக்கிற செயற்பாடு. இந்த மூன்றும் எங்களோடு கூட வரும் என்று சொன்னால் நாங்கள் செயற்படுத்துகின்ற காரியங்களிலே வெற்றியையும் சிறப்பையும் விளைவையும் வளர்ச்சியையும் காண்போம் என்பதிலே எந்த ஐமிச்சமும் இல்லை. அந்த மார்க்கும் அந்த ஜானும் அவர்களுடைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் ரெண்டு பேரும் நண்பர்கள், ஒரே மாதிரி தான் ஆரம்பித்தார்கள். ஒரே விதமான திறமைகளைத்தான் போட்டார்கள், ஒரே விதமான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தான் செய்தார்கள். ஒருவரிடத்தில் இருந்த ஒன்று ஒருவரிடத்தில் இல்லை. எது? கர்த்தரை சார்ந்து இருக்கிற வாழ்க்கை. இன்றைக்கு விளைய செய்கிற கடவுளை எங்களுடைய வாழ்க்கையில் மையமாய் வைத்து நாங்கள் எங்களுடைய தொழில்களை எங்களுடைய தேசத்திலே சிறப்பாய் செய்ய கடவுள் எங்களுக்கு உதவி செய்வாராக. நானும் நீங்களும் எங்கள் தேசத்தை ஒரு முன்னிலைப்படுத்தி முன்னிற்கு கொண்டு போக வேண்டும் என்றால் எங்களுக்கு தேவையானதும் இன்றியமையாதுமான ஒன்று கடவுளுடைய பிரசன்னம், கடவுளுடைய ஆசீர்வாதம் அங்கே எங்களுடைய காரியங்களில், எங்களுடைய தொழில்களில், எங்களுடைய முயற்சிகளிலே அங்கே காணப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே விளைகிற விதையை விதைக்கிறவர் நானா இருந்தால் என்னோடு கூட இருக்கிற தொழிலாளர்கள் அங்கே நீர்ப்பாய்ச்சுறவர்களாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு செயற்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிற பொழுது, காலம் கனிந்து வருகிற பொழுது அங்கே பெரிய ஆசீர்வாதத்தையும் விளைச்சலையும் உங்களுடைய தொழில்களிலே காண்பீர்கள் என்பதிலே எந்த ஐமிச்சமும் இல்லை. இந்த நாளிலும் கூட உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, இந்த தொழிலாளர் தினமானது எங்கள் தேசத்துக்கும் எங்களுடைய குடும்பத்துக்கும் எங்களுடைய சமுதாயங்களுக்கும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதற்கு அடித்தளமாய் அமைய கடவுள் உதவி செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன்.